அண்ணன் உள்ளிட்ட அனைத்து பெருமக்களுக்கும் தலை தாழ்ந்திய வணக்கங்கள். என 3 வழக்கு என் மீது போடப்பட்டிருக்கிறது. என் மீதும் எனது அருமைக்குரிய தம்பி இடும்பாவனம் கார்த்திக் மீதும். அதுல 2வது வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்கன்னு, கொடூர ஆயுதங்களை கொண்டு நான் குத்த போனேன் என்று போட்டிருக்கிறாங்க. என் நாக்கு அவ்வளவு கொடூரமான குத்துவாளாக இருந்திருக்கிறது, என் தம்பி நாக்கு கொடூரமான குத்துவாளாக இருந்திருக்கிறது என்று திராவிட முன்னேற்ற கழகம் உணர்த்தி இருக்கிறதை தொடர்ந்து தமிழகம் முழுமைக்குமான மிகப்பெரிய போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்ப நெய்வேலி போன வாரம் எல்லாம் நாகூர் பகுதியில, நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் பகுதியில CPCL என்கிற நிறுவனத்தினுடைய கச்சா எண்ணெயினுடைய குழாயை கடல்ல போச்சிருக்கான் பாவி. அது என்னன்னா பீச்சு கடல் ஃபுல்லா கச்சா எண்ணெய் கழிவுகளை கொட்டிருச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்க, நாட்டினுடைய மிகப்பெரிய திராவிட மாடல் உடனே அதை சரி செய்து கொடுப்பதற்கான மிகப்பெரிய போர்க்கால அடிப்படையில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. திரும்பி பாக்குறேன்னு 3 டிப்பர் லாரி, அது புல்லா வாளி. நவீன தொழில்நுட்ப முறையில திராவிட மாடல் அதை அள்ளுவதற்கு வாளியை கொண்டு வந்தாங்க. 3 நாட்களாக போராடுறாங்க. அலை அடிக்கிற இடத்துல அந்த குழாய் இருக்கு. 3 நாட்களாக போராடியும் அந்த குழாயினுடைய அடைப்பை அடைக்க முடியல. அங்க இருக்கக்கூடிய கடலோடிகள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நல்லா பண்றாங்க, பண்ணுங்க பண்ணுங்க. நான் போய் கேட்கிறேன், ஏன்னா இந்த அலை மடிப்புல பண்ண முடியாதுன்னு இவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. டெக்னாலஜி அவர்கள் பண்ணிடுவாங்க அப்படின்னாங்க. இறுதி வரை பண்ண முடியல. அது நீர் வீழ்ச்சி மாதிரி ஊற்று மாதிரி மேல அடிக்குது. இது ஒரு பக்கம். ஆனா இந்த பகுதியில இப்போ எல்லாரும் சொன்னாங்க, நில கையகப்படுத்துதல் சட்டம் சொல்லிட்டு ஒரு சட்டத்தை வெள்ளக்காரன் கொண்டு வந்தான். எதற்காகனா இந்திய நிலங்களை கொள்ளையடிப்பதற்கு. இந்திய நாட்டினுடைய, அதாவது அப்ப இந்தியா பேர் இல்ல, நம் மாகாணங்களுடைய நிலங்களை கொள்ளையடிப்பதற்காக 1894 நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் கொண்டு வரப்பட்டது. நல்லா கவனிச்சுக்கணும், கொள்ளையடிக்க. அதேதான் திருத்தம் செய்து 2013, 14, 15 என்று திருத்தம் செய்து கொள்ளையடிக்க மீண்டும் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? ஏன் இந்த நிலப்பரப்புல இவ்வளவு நிலங்களை, விவசாய நிலங்களை ஏன் கையகப்படுத்துறாங்க? அறிவு சிறந்த பெருமக்களே, ஊத்தாங்கால்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த நெய்வேலி நிலக்கரி, பழுப்பு நிலக்கரி எடுக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைக்கு அருகாமையில ஊத்தாங்கால்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த ஊத்தாங்காலுக்கு ஒரு சிறப்பம்சமே என்ன அப்படின்னா, இயற்கையாவே நீரூற்று அமைந்த பகுதி, எந்நேரமும் நீர் ஊறிக்கொண்டே இருக்கும். அங்கிருந்து தொடங்கப்பட்டதுதான் அந்த பரவனாறு. இங்கே தொடங்கி கேப்பர் மலையினுடைய அந்த சமவெளி பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அழகான மலைப்பகுதி அந்த கேப்பர் மலை. அந்த கேப்பர் மலையிலிருந்து தொடங்கி கடல்ல போய் கடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய கடல்ல கலப்பதுதான் பரவனாறு. அவ்வளவு எழில் கொஞ்சக்கூடிய விவசாய பெருநிலத்தை இவர்கள் எப்படி கையகப்படுத்தினாங்க? கிட்டத்தட்ட 25,000 ஏக்கர் நிலப்பரப்பை எப்படி எடுக்கிறாங்க என்ற ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த சட்டம் என்ன சொல்லுது? விவசாய நிலங்கள் நல்ல வளம் கொளிக்கக்கூடிய இடங்களை ஒருபோதும் இந்த சட்டம் கையகப்படுத்த முடியாது. இடம் என்னது, நிலம் என்னது, ஆனா நான் 70 விழுக்காடு சம்மதிச்சா போதும்.
70 விழுக்காடு நிலத்தினுடைய உரிமையாளர் சம்மதிச்சா போதும். இந்த சட்டங்கள் எல்லாம் நம்மிடையே இருந்திருக்கிறது, நமக்கு தெரியப்படுத்தல. அதுதான் இங்க பிரச்சனை. இங்க காரணம் என்ன? மக்களுக்கு தான் வாழக்கூடிய சட்டங்களோ திட்டங்களோ ஒருபோதும் அறிவிக்கப்படவே படாது. பிரச்சனை எப்ப மூக்கை தொடுகின்ற வரைக்கும் நம்ம அந்த பிரச்சனையை பத்தி கண்டுக்கிறதே இல்லை. நம் தலைக்கு வந்தால் மட்டுமே தான் நாம் போராட தொடங்குகிறோம். ஒரு பக்கம் வந்தாங்க, இந்திய கம்யூனிஸ்ட் வந்தது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்தது, விசிகா வந்தது, இன்னும் அதை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் போராடுகிறீங்க. எத்தனை ஆண்டு காலத்திலிருந்து? 1956 இருந்து நிலங்களை என்று கொடுத்தார்களோ, அதுவும் குறிப்பாக 2000 வழங்கப்பட்ட நிலத்துக்கு 2,70,000 தொடங்கி இன்று 25 லட்சம் வரைக்கும் எனக்கான நிலப்பரப்புக்கான விலையை நான் தீர்மானம் செய்ய முடியல. எல்லாவற்றிற்கும் மேலாக வடவர்களுக்கான வேலை தான் இங்க அதிகமா இருக்கு. நிலம் கொடுத்த பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படல. இந்த CSR ஃபண்டுன்னு சொல்றாங்கல்ல, கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த சமூக பொறுப்பு ஒரு நிறுவனத்தினுடைய மொத்த லாபத்தில் 2 விழுக்காடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கான சுற்றுச்சூழலை சரி செய்து கொடுக்கணும், கல்வியை சரி செய்து கொடுக்கணும், சமூகத்துக்கான தேவையான விடயங்களை செய்து கொடுக்கணும், சமுதாய நலக்கூடங்கள் கட்டி கொடுக்கணும், பேரிடர் காலங்கள்ல வெள்ள புயல் காலங்கள்ல அவங்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்து கொடுக்கணும். இதெல்லாம் செய்யணும். ஆனால் இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 2500 கோடி லாபத்தை மட்டும் ஈட்டுது. அப்படி ஈட்டிய பிறகும் 2 விழுக்காடு CSR பண்டினுடைய அந்த தொகை கடலூர் மாவட்டத்தை தவிர மற்ற மாவட்டங்களுக்கும், இன்னும் சொல்ல போனால் வெட்கக்கேடு, மற்ற மாநிலங்களுக்கும் செலவுபடுத்தப்படுகிறது. இங்க படித்தவர்களுக்கு வேலை இல்லை. ஆனா என்ன சொல்றாங்க, வடவர்களால் தமிழ்நாட்டுல யாருமே பாதிக்கப்படலங்க, பாதிக்கப்படவே இல்லை. சீமான் தவறா பேசிட்டாரு, அதனால ஒரு மாசம் கோமால இருந்திருக்காங்க. பிப்ரவரி பேசினது 15ஆம் தேதி பிப்ரவரி மாசம் பேசினாராமா. வழக்கு எப்ப போட்டிருக்காங்க? மார்ச் மாசம் 11ஆம் தேதி. ஒரு மாசம் கோமால இருந்திருக்காங்க. அதுல 40 வழக்கறிஞர், அதுல தலைமை வழக்கறிஞர் எல்லாரும் ஒண்ணு கூடி பேசி, அவரு ட்விட்டர் போடுறதும், இவரு நான் வழக்கு போட்டுட்டேன்னு சொல்றதும், மீண்டும் அவர் நன்றி சொல்றதும். நான் பேசுறதுக்கு இருந்தேன், அருமை அண்ணன் துரைமுருகன் பேசினார். ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறார், அது ரஜினி டயலாக். இப்ப கமல் சொல்றார், கடவுள் பாதி மிருகம் பாதி, இவர் ஆரியம் பாதி திராவிடம் பாதி. மொட்டையை மட்டும் போட்டுக்கங்க, நல்லா வட்டமா இருக்கும். நாங்கள் என்ன சொல்றோம், நீங்கள் காலத்துக்கும் காலத்துக்கும் என் நிலத்தையும் என் வளத்தையும் கொன்றொழித்தது போதும். துரைமுருகன் சொன்ன மாதிரி தான் ஒரு மனிதனை அடையாளம் காட்டுங்க. Thanks திராவிட மாடல். தமிழர்களுக்காக போராடக்கூடிய யார் இந்த நிலத்தில் இருக்கிறான் என்பதை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்பதை திமுக அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிறார். 400 கோடி ரூபாய் வாங்கி கொண்டு நாட்டினுடைய முதலமைச்சராக ஸ்டாலினை உருவாக்கி விட்டார் பிரசாந்த் கிஷோர். 4 ரூபாய் கூட கொடுக்கல. ஸ்டாலின் அடுத்த முதலமைச்சராக எங்க அண்ணன் சீமான் ஆக்கிடுவார்.
4 ரூபா கூட கொடுக்கல நாங்க. ஏன் வாயை வச்சு சும்மா இருக்கணும்? எங்க பார்த்தாலும் வழக்கு போடு. வழக்கு போட்டா நாங்க ஒரு மூலையில போய் உட்கார்ந்துட்டு தூக்கிட்டு போகும்போது ஐயோ ஐயோ என்னை கொல்றாங்களே கொல்றாங்களே கத்துற கூட்டமா நாங்க? கத்துற கூட்டமான்னு கேக்குறேன். ஒரு பொம்பளை பிள்ளை மேடையில ஏறி பேசுனதை கூட சகிச்சுக்க முடியாம பாட்டில விட்டு அடிக்கிறீங்க. எங்கிட்ட கொண்டு வந்து வச்சிருக்கீங்களா? இப்ப கொண்டு வந்து வைங்க. மீண்டும் சொல்கிறோம், இந்த நிலம் எங்களுக்கானது. நாங்கள் விஜயநகர பேரரசு நடத்தல. யாரோ முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க, திருக்குவளையில இருக்கிற சொத்தை, திருக்குறள் இருக்கிறது ஒத்த வீடுன்னு, அது இப்ப நூலகமா மாறிடுச்சாமா, அங்க ஒண்ணும் கிடையாது. ஓங்கோல்ல வேணா ஏதாவது இருக்கான்னு தேடி பார்க்கலாம். இந்த நிலம் எங்களுடையது, இந்த வளம் எங்களுடையது. நாங்கள் இருக்கும் வரை தமிழர் நிலத்தில் ஒரு பிடி மண்ணை கூட இவர்கள் இந்த திமுகவோ மறைமுக வேஷம் தரிக்கிற திமுகவோ அல்லது மத்திய ஆளக்கூடிய நிறுவனங்களோ ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விடமாட்டோம். நாகூர்ல சிபிசிஎல் நிறுவனம் இன்னும் 32,000 கோடி விரிவாக்க திட்டத்தை நடத்துறாங்க. நீண்ட காலத்திற்கும் நாம் போராடித்தான் சாகணும். வடவர்களுடைய பாதிப்பு இல்லை என்றால் இங்கு வந்து எனக்கு முன்னால் பேசிய ஒரு அண்ணன் கதறிவிட்டு சென்றிருக்கிறார். என் மக்களுக்கான வேலைவாய்ப்பு இல்லை, என் நிலத்தில் தொழிற்சாலை அமைத்துக் கொண்டு என் மக்களுக்கான வேலைவாய்ப்பை கூட உறுதி செய்ய முடியவில்லை, என் நிலத்திற்கான விலையை நான் நிர்ணயம் செய்ய முடியவில்லை என்றால் இது யாருக்கான அரசு? இந்த மாடல் யாருக்கான மாடல்? இது ஆரிய மாடலா அல்லது திராவிட மாடலா என்ற கேள்விக்கு தமிழக அரசு பதில் சொல்லணும். இங்கு விவசாயிகள் வைத்திருக்க கோரிக்கையான கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் ஒரு ஏக்கருக்கு இவங்க வழங்கணும். 1 கோடி ரூபாய். ஏன்னா நாளைய தலைமுறைக்கு எனக்கான நிலம் இல்ல. என் பாட்டன் என் அப்பனுக்கு கொடுத்துட்டு போனான். எங்க அப்பன் சிபிசிஎல் நிறுவனத்திற்கும் இந்த மாதிரி நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்கும் கொடுத்துட்டு போயிடுறான். நாளைக்கு என் பிள்ளைகளுக்கோ என் அடுத்த தலைமுறைக்கோ நிலம் இல்லை. நிலம் இல்லை என்றால் சொந்த மண்ணில் நாம் அகதிகள் என்பதை மனசில் வச்சுக்கோங்க. நிலம் கொடுப்பதை தடுத்து நிறுத்துங்க. பாலாறும் தென்பண்ணையாரும் கலந்து ஓடின தமிழ்நாடுன்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு மணிமுத்தாறு கலக்கக்கூடிய அந்த ஆற்றுப்படுகைத்தான் இவர்கள் கையகப்படுத்த நினைக்கிறாங்க. மிக முக்கியத்துவம் வாய்ந்த வண்டல் மண். ஒரு வீட்டுக்கு காலி ஏக்கர் நிலம் இருந்தா போதும், ஒரு மாதம் முழுமைக்கும் ஒரு வருடம் முழுமைக்கும் எந்தவித கடனும் வாங்காமல் ஒரு குடும்பத்தை நடத்த முடியும். அந்த அளவுக்கு வளம் கொளிக்கின்ற வண்டல் மண் வருடத்திற்கு 365 நாட்களும் பச்சை பசல் என்று பசுமையா இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பை ஒருபோதும் நாம் தாரை வார்க்க கூடாது. கொடுத்து விட்டு பணத்தை கேட்காதீர்கள். நீங்கள் பணத்தை பெற்றுக்கொண்டுதான் இடத்தையே கொடுத்திருக்கணும். ஏன் நாம் ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு தான் வீதியில் நின்று கத்தி கத்தித்தான் உரிமை பெற வேண்டும் என்ற நிலையை மாத்துங்க. நமக்கான அரசியலை தீர்மானிங்க, நமக்கான எல்லா விடயமும் நடக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
நெய்வேலி பழுப்பு நிலக்கரிக்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் மத்திய அரசையும்.